சத்தியமா சொல்றேன், நான் மீண்டும் சொல்றேன், சிவாலயத்துல செய்கிற புண்ணியம் 1000 மடங்கா வரும் அப்படின்னு நான் சொல்லல. சிவ தருமோத்திரம்ங்கிற ஒரு வேத நூல் சொல்லுகிறது. சிவன் கோயில் தொண்டு செய்தார், சிவன் கோயில ஏதாவது கொடுங்கள். ஒரு சிவனடியாருக்கு ஒருவேளை சாப்பாடு போடு. ஒரு சிவனடியாருக்கு மாசம் ஒரு நாள்
போய் தள்ளி வச்சிருவார். சிவனை மறந்தவர் எவர் வாழ்ந்தார், சிவனை மறவாது நினைத்தவர் எவர் தாழ்ந்தார். நான் சிவனை நம்பினேன், எங்கேயாவது கீழே போயிட்டேன்னு யாரும் சொல்லுவார் இல்லை. நான் ஒவ்வொருத்தவங்களும் மனசாட்சியை விட்டு சொல்ல வைக்கிறேன். மனசாட்சியை உங்க மனசாட்சி சொல்லும்.
சத்தியமா சொல்றேன், நான் மீண்டும் சொல்றேன், சிவாலயத்துல செய்கிற புண்ணியம் 1000 மடங்கா வரும் அப்படின்னு நான் சொல்லல. சிவ தருமோத்திரம்ங்கிற ஒரு வேத நூல் சொல்லுகிறது. சிவன் கோயில் தொண்டு செய்தார், சிவன் கோயில ஏதாவது கொடுங்கள். ஒரு சிவனடியாருக்கு ஒருவேளை சாப்பாடு போடு. ஒரு சிவனடியாருக்கு மாசம் ஒரு நாள்
போய் தள்ளி வச்சிருவார். சிவனை மறந்தவர் எவர் வாழ்ந்தார், சிவனை மறவாது நினைத்தவர் எவர் தாழ்ந்தார். நான் சிவனை நம்பினேன், எங்கேயாவது கீழே போயிட்டேன்னு யாரும் சொல்லுவார் இல்லை. நான் ஒவ்வொருத்தவங்களும் மனசாட்சியை விட்டு சொல்ல வைக்கிறேன். மனசாட்சியை உங்க மனசாட்சி சொல்லும்.
சத்தியமா சொல்றேன், நான் மீண்டும் சொல்றேன், சிவாலயத்துல செய்கிற புண்ணியம் 1000 மடங்கா வரும் அப்படின்னு நான் சொல்லல. சிவ தருமோத்திரம்ங்கிற ஒரு வேத நூல் சொல்லுகிறது. சிவன் கோயில் தொண்டு செய்தார், சிவன் கோயில ஏதாவது கொடுங்கள். ஒரு சிவனடியாருக்கு ஒருவேளை சாப்பாடு போடு. ஒரு சிவனடியாருக்கு மாசம் ஒரு நாள்.
போய் தள்ளி வச்சிருவார். சிவனை மறந்தவர் எவர் வாழ்ந்தார், சிவனை மறவாது நினை.